வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கேசரி முத்திரை. கேசரி முத்திரைங்கிறது நமக்கு நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியது கேசரி முதிரை. நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கேசரி முதிரை வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு எப்ப என்ன நீங்க நடக்கணும்னு நீங்க மனசுல நினைக்கும் போதும் நீங்க இந்த கேசரி முதிரையை யூஸ் பண்ணும்போது அதை வந்து அப்படியே நடக்கிறதுக்கு 99% வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கேசரி முதிரை வந்து நாக்கை வந்து நம்ம மேல் அன்னத்தோட இப்படி வளைச்சி மேலே ஒட்டுறது தான் கேசரி முதிரை. அதாவது இதான் இப்ப நாக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இப்படி மடக்கி இதான் மேல் அன்னம்னா அதோட வந்து இப்படி ஒட்டி வச்சுக்கிறது தான் கேசரி முதிரை. அந்த மாதிரி நம்ம கேசரி முதிரை பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணும் பொழுதோ இல்லை சாமி கும்பிடும் பொழுதோ இல்லை நீங்க ஃப்ரீயா இருக்கிற டைம் எல்லாமே நீங்க வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்பொழுது கூட நீங்க கேசரி முதிரையில பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு கூடுதல் பலன் அளிக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கேசரி முதிரை. கேசரி முதிரைங்கிறது நமக்கு நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியது கேசரி முதிரை. நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கேசரி முதிரை வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு எப்ப என்ன நீங்க நடக்கணும்னு நீங்க மனசுல நினைக்கும் போதும் நீங்க இந்த கேசரி முதிரையை யூஸ் பண்ணும்போது அதை வந்து அப்படியே நடக்கிறதுக்கு 99% வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கேசரி முதிரை வந்து நாக்கை வந்து நம்ம மேல் அன்னத்தோட இப்படி வளைச்சி மேலே ஒட்டுறது தான் கேசரி முதிரை. அதாவது இதான் இப்ப நாக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இப்படி மடக்கி இதான் மேல் அன்னம்னா அதோட வந்து இப்படி ஒட்டி வச்சுக்கிறது தான் கேசரி முதிரை. அந்த மாதிரி நம்ம கேசரி முதிரை பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணும் பொழுதோ இல்லை சாமி கும்பிடும் பொழுதோ இல்லை நீங்க ஃப்ரீயா இருக்கிற டைம் எல்லாமே நீங்க வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்பொழுது கூட நீங்க கேசரி முதிரையில பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு கூடுதல் பலன் அளிக்கும். நன்றி, வணக்கம்.